Hi friends, இன்றைக்கி நம்ம கிச்சனில் Koonikaruvaduvaaruval டேஸ்டியாக முருங்கைக்கீரையெல்லாம் சேர்த்து எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது சாம்பார், ரசம், பருப்பு எல்லாத்துக்கூடையுமே சைட் டிஷ்ஷாக ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கூனி கருவாடை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஏழு எட்டு கொத்து முருங்கைக்கீரையை இந்த மாதிரி உதிரி உதிரியாக எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. கால் மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. அதில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு பல் பூண்டு சேர்த்து தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாத்திரம் சூடு பண்ணி ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் உளுந்து, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதிலேயே ஒரு பன்னிரெண்டு சின்ன வெங்காயத்தை இந்த அளவு கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும்னு வேண்டாம். வெங்காயம் ஓரளவு வதங்கிட்டு இப்போது இதில் வாஷ் பண்ணி வச்சுக்கிற முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரையை அந்த எண்ணெயிலே கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. இந்த கீரை வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து முருங்கைக்கீரையை வேக வச்சுக்கோங்க. முருங்கைக்கீரை ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ இதில் வாஷ் பண்ணி வச்சுருக்கிற கூனி மீன் கருவாடை சேர்த்துக்கலாம். அதையும் அந்த எண்ணெயிலே கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுச்சு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கூனி கருவாடு நல்லா வெந்துச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸு லோ ஃப்ளேமில் அதை ட்ரை ஆக வரைக்கும் வச்சு எடுத்துக்கோங்க. கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டா நம்மளோட கூனி கருவாடு வறுவல் சூப்பராக ரெடி ஆகிட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க.
Thanks for வாட்சிங்.